வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து நாங்கள் பரந்தன் சந்தையில் நிற்கிறோம்.
ம்
அதுவும் வந்து மாலை நேரம் மீன் சந்தையில் மீன் பண்ணி கொண்டு போய் இரவு சமையல் தான் இன்றைக்கு செய்ய போகிறோம்.
ஆ
பின்னால் சந்தை தெரியும், ஒரு சின்ன ஒரு மீன் சந்தை தான்.
ம் ஆனால் எல்லா விதமான மீன்களும் கூடுதலாக இருக்குது.
எல்லா விதமான மீன், அதோட கரவேல மீன், உடன் மீன் கூடுதலாக, ஐஸ் இல்லை.
உடன் மீன், அதாவது பின்னிற மீன். இது வந்து மாலை பொழுது நகர்த்துறவர்களுக்கு கூடுதலாக ஏராளமான மக்கள் வந்து இந்த சந்தையில வந்து மீன் வாங்கி கொள்ளுங்க.
ம்
மீன், நண்டு, இறால், கனவாண்டு எல்லாமே வரும் இதில். அப்போ நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக போய் என்ன மீன் இருக்குது, என்ன எங்களுக்கு பிடிச்சிருக்குது பார்த்து அந்த விலை நில அந்த விலை நிலவரங்களையும் பார்த்து நாங்கள் வாங்கிக் கொள்வோம்.
இருக்குதுன்னு பார்ப்போம். என்ன ஏன்னா மீன் வந்து கடை கடன்னு முடியுது, அதுதான் பிரச்சனை.
அதான் அதான். ஓ ஓ சூட மீன், ம் ரியால் இருக்குது, சூடை இருக்குது, ரியால் இருக்குது, அங்கே மணலை மீன் இருக்குது, பாலை மீனும் இருக்குது, கும்பலா.
போய் பார்ப்போம். அதில் இதில் பாருங்க எவ்வளோ மீன்கள் இருக்குன்னு, என்னென்ன மீன் இருக்குன்னு இருக்கா சொல்லிவிடுங்க. அப்போ
இந்த மீன் என்ன? இந்த இது என்ன மீன் அண்ணா? இது சின்ன அரைக்குடா.
அரைக்குடா
அரை கிலோ, சின்ன அரை கிலோ.
ம் புல்லு மண்டை இருக்குது, சுவாப்பாறை, இறால், கனவா எல்லாமே
பெருசில் முடிஞ்சுது.
அங்கால நான் இறால் இருக்குது, இது கனவா இருக்குது.
இருக்கு. கனவா இருக்குது.
கனவா என்ன விலையாட்டா? மூவாயிரமா?
கனவா எல்லாம் ரெண்டு ஆயிரத்தி எண்ணூறுவா கிலோ பெரிய கனவா.
பெரிய கனவா ஆயிரத்தி எண்ணூறா? இங்கே இந்த மீனை பாருங்க. இது இது வந்து ரியா, ஆனால் நல்ல சதப்பிடிப்பான மீன்.
இது ரியால். ம் ரியால் என்ன விலை?
எது ரெண்டு கிலோ ஆயிரம் ரூபா போகுது ஒரு கிலோ.
ரியால் ரியால் இப்போ வந்து மீன்கள் வந்து விலை கூட, இந்த மீன்கள் வந்து விலை கூட தான்.
ம்
ஆனாலும் எல்லாமே.
இதில் பாருங்க அண்ணா சட சரண்டு வட்டி கொண்டு இருக்கிறாரா. உடனே உடனே சுட சுட ஒரு பக்கம் வட்டி கொடுக்குறான், ஒரு பக்கம் வியாபாரம்.
ஆனால் அந்த மீன் பார்க்க நல்ல வடி வேற.
ம் அதை விட உடன் மீன் பாருங்க.
ஆனால் உடன் மீன் என்றபடியே நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனாக இருக்குது. நொந்த மீன்கள் அப்படி இல்லாமலுக்கு நல்ல மீனாக இருக்குது.
நீங்கள் எது வேண்ட போகிறீங்க அப்போ?
ரியால் வாங்கலாம். நல்ல வெட்டினா நல்ல தசையாக இருக்கும். சின்னாக்களுக்கும் கொடுக்கலாம், பயம் இல்லாமல்.
அப்போ இதை வேண்டு வைப்போம்.
ஓ நல்ல பெரிய மீன் அது. அப்படியும் ரெண்டு கிலோ வருமான்னு நினைக்கிறேன்.
அப்படி போகலாம் கிடக்கண்ணா.
ம்
அண்ணா எங்களுக்கு ரியால் வட்டி தாங்கண்ணா.
ரொட்டியா தரது
ஓ
ஓ
கொண்டு விட மாட்டீங்களா?
கத்தி இல்லைண்ணா. கத்தி ஏன் தருவீங்கண்ணா? நான் கொண்டே வெட்டுறேன்.
அப்படியே தந்தா எல்லா மீன் எல்லாம் கொண்டு வாங்க.
அப்படியா?
இதை போடுங்க.
இதுதான் அந்த ரியா.
எப்படியும் ரெண்டு கிலோவுக்கு குறையாம
அது ஒன்று அதோட ஒன்று முக்காலுக்கு கிடந்தாலும் போட்டு
அந்த முட்டை இருக்கும். நல்ல பெரிய.
ஒன்று முக்காலு போட்டுறேன். ரெண்டு முக்கால் போட்டு தான் கிடக்கு.
ரைட், அப்போ வெட்டுவோம். இங்கே செவில் அடிக்கிறான், கொஞ்சம் பிரச்சனையா?
ஆனால் இந்த தலையை வெட்டுறதான் கொஞ்சம் கஷ்டம் என்ன
தலை தான் கொஞ்சம் பெருந்தலை.
பெருந்தலை. ஆனால் தசை இருக்கிறது இதுக்கு தலையில.
அப்படியே பார்த்தீங்களென்றால் இதுதான் வந்து பரந்தன் சந்தி. அதில் தெரிகிறது பரந்தன் பஸ் கோல்டு. இஞ்சால போனால் யாழ்ப்பாணம், அதே மாதிரி இஞ்சால போனால் அப்படியே வவுனியா. பாருங்கள் மீன் சந்தையில் எவ்வளோ ஆக்கலண்டு. இஞ்சால பார்த்தீங்களென்றால் உள்ளுக்கு வாகனத்துக்கு இருந்து மீன் வந்து கொண்டே இருக்குது. இப்போ வந்து ஆயிரத்தி எழுநூறுரூவா வந்தது நாங்களோட மீனுக்கு.
ஓ
அப்போ நாங்கள் வலிக்கிடுவோம் என்ன,
பண்ணிக்கிடுவோமோ?
என்னை கொண்டே கறிவே கொண்டு வந்தோம்.
இப்போ நாங்கள் மீனெல்லாம் வாங்கி கொண்டு வந்தாச்சு. என்ன
வேண்டி கொண்டு வந்து கழுவி எல்லாம் எடுத்தாச்சு.
அங்கே வெட்டி கொண்டு வந்தபடியாக வடிவாக கழுவி எடுத்துட்டோம். பாருங்க ஒவ்வொரு துண்டுகளும் அப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல வட்டம் வட்டமாக வெட்டியிருக்கு.
ம்
ஆனால் இந்த மீனை வந்து சில பேர் வந்து அந்த பாக்கைக்காக ஒரு வடிவு குறைவாக இருக்குன்னு தானே, அதனால் எல்லாரும் விரும்பி வாங்குறது குறைவு. ஆனால் நல்ல சத்து அந்த மீன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல தசைப்பிடிப்பாக இருக்கும், முள்ளு குறைவு.
ஓ நல்ல சதை, முள்ளு குறைவு.
வீட்டை கொடுத்து ம்
எங்கள் இடத்துல அதை ரியாலன்னு சொல்லுவோம். உங்களோட இடங்களில் வேறு பேர்கள் சொன்னால் எங்களுக்கு அதில் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன
ஓ மற்றது இன்னொன்று, நாங்கள் இப்போ இன்றைக்கு வந்து சொதி தான் வைக்க போகிறோம். இப்போ இரவு தானே நாங்கள் குழம்பு செய்யாமலுக்கு நல்ல அரிசிமா புட்டுமா வைக்க போகிறோம்.
ம்
அதோட வந்து நல்ல சொதி தான் வைக்க போகிறோம். ஏன்னா உங்களுக்கு சொதி தானே விருப்பம்.
ம் அதுதான் உண்மையிலேயே தான்.
அதனால் வந்து ம் அப்போ சொதியை வச்சு கொள்வோம் நாங்கள்.
உரைப்பை விட சொதி தான் நல்லா இருக்கும் இரவு நேரங்களில் கூடுதலாக.
இப்போ வந்து புளி வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறோம். பழப்புளி முதல் புளியை விட்டு கொள்வோம். இப்போ மீன் சொதியிலண்டபடியாக நாங்கள் பழப்புளி சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ வேறு சொதி என்று சொல்லி சொன்னால் நாங்கள் தேசி புளி சேர்த்துக்கொள்ளலாம். இந்த உப்பு புளியில எல்லாம் வந்து அவியக்க தான் இந்த தசைப்பிடிப்பான மீன் தானே, அப்போ நல்ல இந்த சேர்ந்து இருக்கும்.
ம்
அதோட வந்து
என்ன ஒன்றரை முக்கால் கிலோ மீன் பண்ணீங்கள், இதில் குறைவாக கிடக்கிற
இல்லை இல்லை எடுத்து வச்சிருக்கோம். ஐயோ அது
மீன் குறைவாக கிடக்கிற மாதிரி கிடக்கு.
பயந்துட்டீங்களா? எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளோ கூட தானே இப்போ இரவுக்கு வளவா.
அதுதான் நாளைக்கு சமைக்கலாம் தானே என்ன வச்சா.
ம் இப்போ வந்து உப்பு போடுவோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன வெங்காயம் பட்டி வச்சிருக்கிறோம், அதையும் போடுவோம். நல்லா பச்சை மிளகாய், அதோடு நாங்கள் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கொள்வோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ ரெண்டாம் பால் மூன்றாம் பால் இருக்குது தானே தேங்காய் பால், அதில் வந்து அப்படியே அவிய விட போகிறோம்.
ம்
புட்டுண்டா கொஞ்சம் சொதி இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ஓ கட்டாயம்.
ம் இனி இப்படியே நாங்கள் அடுப்பு மூட்டி அவிய விடுவோம்.
மற்ற இதுக்குள்ளே வந்து இரவுல அந்த எண்ணெய் பிரச்சனை அது ஒன்றும் இல்லை தானே, கூட்டி போட்டு தூக்கி வைக்கிறது.
இல்லை தானே அப்போ ம்
ம் கூடுதலாக இரவில் எண்ணெய் சாப்பிட்டால் சரியான ஒரு சிக்கலை கொடுக்கும்.
அதை விட இப்போ புட்டுண்டா சொதி என்ன நல்லா இருக்கும் சொதி.
ம்
அதுக்கு மரிசிமா புட்டுக்கு சொதி நல்லா இருக்கும்.
வீட்டுக்குள்ளேயே அடுப்பு மூடி மூடி கருத்து போச்சு போகிற சீமெந்து நிலம்.
ஒரு சில இடத்துல கருத்து போச்சு தான். அது வந்து அந்த அடுப்பு நாங்கள் அந்த கீழே வந்து இது இதுக்கு வந்து இது ம் இது வந்து கீழே இந்த இது இருக்கிறபடியா இங்கே இது இருக்கிறபடியாக கறி பிடிக்காது.
ஓ ஓ அந்த அடுப்பு தான் கருத்து, இந்த அடுப்பு கீழே இது இருக்குது. ம்
அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. இப்படியே நாங்கள் அடுப்பில் வைப்போம் என்ன,
ம்
அதோட மூடி விடுவோம். இப்படியே நல்லா வடிவாக அவியட்டுக்கு மீன். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம் என்ன. நல்லா கொதிக்குது.
கலகலண்டு சத்தம் கேட்குது.
ம் மீன் நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டு இங்கே எப்படி இருக்குண்டு.
ம் ஒரு பொல்லங்கள் துண்டுன்றதை விட பொல்லம் என்று சொன்னால் தான் சரி.
ம் கொல்லமன்னு சொன்னால் தான் சரி. ஏன்னு சொல்லிச்சுன்னா இங்கே நாங்கள் இந்த மீன் வாங்கின இடம் இருக்குது தானே, அதில் வந்து ஃபுல்லாகவே அப்போ அந்த பின்னிற கரவலை மீன்கள்லாம் வாரது, நல்ல மீன் வாரது.
ம் நல்ல மீன் உண்மையிலேயே நாங்கள் கூடுதலாக அங்கே வேண்டுறோம். நாங்கள் நல்ல மீன் அது பரந்தன் சந்திலான் விற்கிறவைகள் என்ன.
ம் உடன் மீன்கள்லாம் வாரது அதில் வந்து. அதோட வந்து இப்போ கூடுதலான ஆட்கள் அதில் வாங்குறதேன்னு சொல்லுவாங்க. அப்போ வேலைக்கு போகிற ஆட்கள் வேலையெல்லாம்
ம் நாங்கள் ஆரம்பத்தில் காட்டைக்கே தெரிஞ்சிருக்கும், வேலைக்கு போகிறாக்கள் வாராக்கள்லாம் அதில் நின்று வேண்டி கொண்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதில் வாங்கி இப்போ ஒரு வேளை ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறார்கள் வச்சு விடிய சமைப்பினோம், இல்லை இரவே வச்சு சமைச்சு போட்டு விடிய கொண்டு போகலாம். அப்படி வந்து அதில் வந்து கூடுதலான ஆட்கள் வாங்குறது உடன் மீன்ன்றபடியாக
மற்ற வழியால் பண்ணுறதை விட நூறுரூவா ஐம்பது ரூபா குறைவு.
குறைவு குறைவு.
ம்
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், மீன் நல்லா அவிஞ்சிட்டு தானே.
ம்
இப்போ முதல் தர பால் எடுத்து வச்சிருக்கிறோம், தேங்காய் பால் முதல் பால் வச்சிருக்கிறோம், அதை நாங்கள் விட்டுக்கொள்ளுவோம். அதை விட சொதி வைக்கிறது வந்து இலகுவான வேலை, எங்களுக்கு வந்து அந்த ஆக கஷ்டமான வேலை இல்லை.
ஓ
இப்போ மீனை அவிஞ்சிட்டு இனி வந்து பால் வந்து ஒரு கொதி கொதிச்சாலே காணும் எங்களுக்கு.
அதுதானேண்ணா.
அப்படியே புட்டையும் சுட சுட அவிச்சு இறக்கி கொண்டு சாப்பிடுவோம்.
ம்
கொஞ்சம் இன்றைக்கு நேரம் போயிட்டு தான் என்ன ம் ஆகும்னு தான் நினைக்கிறேன் நான்.
அதுதானேண்ணா. இப்போ வீடியோ போட ஒன்பதரை ஆக போகுது.
சரி பரவாயில்லை, எங்களுக்கும் ஒரு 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 வேலை தானே.
அதுதான்
இன்றைக்கு வந்து பகல் வந்து காணொலி எடுக்க இல்லாமல் போனபடியாக நாங்கள் வந்து பின்னேரம் எங்களுக்கு ஒரு கறியாகவும் போயிட்டுது, இது சொதியாகவும் போயிட்டுது.
அதுதான்.
அப்போ ம் இப்படியே கொதிக்கட்டுக்கும்பா
இன்றைக்கு பொதுவாக வந்து எங்கட இரவு சாப்பாட்டை தான் இதில் வீடியோவில் போடுறோம் என்ன.
போடுறோமோ. இப்படி நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது என்ன.
ம்
அதோட வந்து இப்போ நாங்கள் முதல் பால் விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் மூட தேவையில்லை, இப்படியே திறந்து விட்டாலே காணும். திரையக்கூடாது, திரைஞ்சா வந்து சொதி நல்லா இருக்காது. இப்போ எங்களுக்கு சரியான பருவமாக வந்துட்டுது, கொதிச்சது காணும். அதோட வந்து சில பேர் சொதிக்கு வந்து உள்ளி மிளகு அடித்து போடுவினம், குத்தி போடுவினம்.
ம்
அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அது போட இல்லை. இப்போ நாங்கள் இறக்கி கொள்வோம் என்ன.
ஓ
அடுப்பு நல்லா எரியுது, கேஸை விட வேகமாக எரியுது அடுப்பு.
அதுதான் அடுப்பு என்ன.
நல்ல பிறகு
அப்போ மாமாவுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ம் ரைட். சொதி எல்லாம் நல்ல வடிவாக கொதிச்சு இறக்கியாச்சு. இனி புட்டை வைக்கிற அளவெல்லாம் பார்ப்போம் நாங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா சுட சுட சொதி இருக்குது. நாங்கள் புட்டுப்பானைக்கு வந்து தண்ணி விட்டு கொதிக்க வச்சிருக்கிறோம்.
ம்
புட்டுக்கு மாயெல்லாம் குழைச்சிட்டோம், அரிசி மா போட்டு அப்படியே தேங்காய் பூ எல்லாம் போட்டு நல்ல வடிவாக குழைச்சி கொத்தியும் எடுத்தாச்சு.
புட்டை வைக்கிறது நடுவே காட்டுறாங்கள் தானே, அதால் இன்றைக்கு காட்டு இல்லையானே.
அதனால் ஓ இப்போ நாங்கள் அவிய விட போகிறோம்.
சொதி சட்டியாலே ஆவி பறந்து இருக்கான்.
அதானே தான் சூடு ஆறாக்கு முதல் சாப்பிடுவோம். அவிஞ்சிடும் இது. அவ அரிசி மா போட்டு வந்து வேகமாக அவிஞ்சிடும்.
ஒரு நீத்துப்பட்டி புட்டு வேற போகுது இருக்கு.
ம்.
ஆனால் இந்த நீத்துப்பட்டி வந்து பெருசு.
ஓ, அண்டைக்கு ஒன்று இது பட்டு தானே.
ஓ ஓ இது நல்ல பெரிய நீத்துப்பட்டி. இப்படி என்ன செய்யறோம், மூடி விடுவோம். அவியட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ வந்து புட்டு அவிஞ்சிருக்கும். எங்களுக்கு நல்லா வந்து வெக்கையெல்லாம் வெளியில் போனது பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்படி சத்தம் கேட்குது.
ம்.
புட்டு நல்லா அவிஞ்சிட்டு நாங்கள் இறக்குவோம். மாக்குள்ள சேர்ந்த டிஷ்ஷுக்கு இறக்குவோம் என்ன.
அதுதான்.
ரைட். இது வந்து அந்த ரெண்டு மூளை நீத்துப்பட்டி, அதான் ரெண்டு மூளை இருக்குது. புட்டு பானையம் அப்படி இறக்கி வச்சு போட்டு நாங்கள் அப்படியே சாப்பிடுவோம் என்ன.
ஓ, பூசணிக்காய் கறி எங்கடாக்கா?
சுட. ஓ அது மத்தியானம் வச்ச கறி இருக்குது. ஆவி பறக்க பறக்க சாப்பிட போகிறோம்.
ம்.
முதலாவது சொதி சொதி தான் விட வேணும். ஒரு துண்டு காணும் மாமி.
இப்போதைக்கு காணும்.
சொதியோட குழச்சி சாப்பிட்டாலே காணும்.
அதுதான்.
பூசணிக்காய் கறி தேவையில்லை. ரெண்டாலும் உங்களுக்கு பூசணிக்காய் கறியும் விருப்பம் மண்டபடியாக வச்சு விடுறேன் என்ன.
ஓ,
ம் இனி நான்
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் தானே.
ஓ
நேரமும் கிட்டத்தட்ட எட்டரையாவது ஓரளவுக்கு.
நான் பார்க்க இல்லை, அப்படி தான் வருமான்னு நினைக்கிறேன்.
உடனே பண்ணி கொண்டு வந்து உடனே சமைச்சு உடனே சாப்பிட்றோம்.
சாப்பிட்றது தான்
ஆமாம், அந்த மாதிரி இருக்கு.
உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. அந்த உடனே உடனே செய்து சாப்பிட்றதுல உண்மையிலுமே தான் அந்த வித்தியாசம் இருக்குது. ஏன்னா நாங்கள் மதியம் சமைச்சிட்டு பின்னேரம் சாப்பிட்றதுக்கும் உடனே சமைச்சு உடனே சாப்பிட்றதுக்கும் வந்து நிறையவே வித்தியாசம் இருக்குது.
ம்.
நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் மீன் வந்து அந்த உடன் மீனண்டபடியாக இன்னும் வித்தியாசம் தெரியும்.
பயங்கரமான ஒரு சுவையான சொதியாக இருக்குது.
ம்
ஆ, இல்லை தான் இருக்கு. என்ன சத்தத்தை காணையில்.
நல்லா இருக்குது. அந்த மீன் தசையெல்லாம் உண்மையிலுமே இதுண்ட தசை வந்து சொல்லவே இல்லை.
ஓ, சரியான முள்ளு கூட தானே இது.
ம். ஒவ்வொரு தசையும் அந்த கீழங்கிழமாக கலண்டு வரும் இதுக்கு.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா என்றால் இரவு சாப்பாடு வந்து புட்டும் மீன் சொதியும். அந்த எரியால் மீன் இருக்குது தானே, இப்போ நாங்கள் வேணும் இந்த மீன், அந்த மீன் நாங்கள் எரியால்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த மீன் வண்டி சமைச்சு பாருங்க. உண்மையிலேயே கறியும் நல்ல ஒரு சுவையாக இருக்கும், சொதியும் தரமான ஒரு சுவையாக இருக்குது.
சுவையாக இருக்குமோ? ம்.
அப்படி தான் இருக்குது. உண்மையிலேயே நல்ல ஒரு மீன்.
ம்.
அதோட சுட சுட அரிசி மா புட்டு, கோதுமை மாவும் இல்லை, அதோட சொதியும் பிரச்சனை இல்லை, எண்ணெய் அது எழுதுற ஒன்றும் இல்லை, அரிசி மாவும் நல்லது உடம்புக்கு.
ம்.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன.
முடிச்சு கொள்வோமோ?
நன்றி, வணக்கம்.